ராமருக்கு தூதனா அனுமார் போயிருந்தார் ராவணனுடைய சபைக்கு. போன போது ஒரு தூதனுக்கு எப்படி மரியாதை தரணும்? ஐயா வாங்க உட்காருங்க, என்ன சொன்னார் உங்கள் அரசர் அப்படின்னு கேட்கணும்ல. அவரை நிற்க வச்சே பேசிகிட்டு இருந்தான். பார்த்தார் அனுமார், என்ன பண்ணார் தெரியுமா? அவருடைய வாலை நீட்டி அதை அப்படியே ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா, இந்த ஸ்ப்ரிங் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி அவன் மேலே அப்படி இப்படி அப்படி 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 சுற்றி ராவணனுடைய அந்த சிம்ஹாசனத்துக்கு மேலே உயரமாக உட்காந்து அப்படி பார்த்தாராம் ராவணனை. என்னப்பா சொல்கிற அப்படின்னு. அப்போ தான் அவன் நினச்சானா, இது என்னது இப்படி இப்படி பண்ணுற குரங்கா இருக்குன்னுட்டு. அவன் சிவனுடைய அம்சங்கிறது ராவணனுக்கு தெரியலை. ஆக மொத்தம் அந்த அனுமானுடைய வால் நீண்டது ரெண்டு விஷயத்திற்காக. ஒன்று, தீ வச்சான் எனிமைகளுக்கு, அதாவது பகைவர்களுக்கு தீ வைத்தான். இன்னொன்று, பகைவனுடைய கர்வத்தை அழித்தான். அது போல் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் அப்படியே நீண்டுக்கிட்டு போச்சுன்னா முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கும்.